இன்றைய நாள் தமிழக அரசியல் வட்டாரத்துல பரபரப்பான நாளா அமைஞ்சது. காரணம், தமிழக சட்டப்பேரவையில நிறைவேற்றப்பட்ட பத்து மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வச்சது சட்டவிரோதம்னு அதிரடியான கருத்தை தெரிவிச்சிருக்கு உச்சநீதிமன்றம். இது என்ன வழக்கு? இந்த வழக்குல உச்சநீதிமன்றம் இவ்வளவு காட்டமான கருத்துக்களை சொன்னது ஏன்? இந்த விவகாரத்துல உச்சநீதிமன்றம் பிறப்பிச்ச அதிரடி உத்தரவு என்னன்னு கொஞ்சம் விரிவா பார்ப்போமா? திமுக அரசுக்கும் தமிழக ஆளுநருக்குமான மோதல் போக்குக்கு புதுசா விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா சட்டப்பேரவையில நிறைவேற்றப்பட்ட பல மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்காம ஆளுநர் கிடப்புல போட்டிருப்பதா தொடர்ந்து திமுக அரசு குற்றம் சாட்டி வந்த நிலையில தமிழ்நாட்டுல உள்ள பல்கலைக்கழகங்கள்ல ஆளுநர் வேந்தரா இருப்பதை மாத்தி மாநில முதல்வரே வேந்தரா இருக்க செய்யக்கூடிய வகையில ஒவ்வொரு பல்கலைக்கழகத்தோடைய சட்டத்தையும் திருத்துவதற்கான மசோதாக்கள் தான் அந்த பத்து மசோதாக்கள். இந்த விவகாரம் தொடர்பா ஆளுநருக்கு உத்தரவிடணும்னு வலியுறுத்தி தான் உச்சநீதிமன்றத்துல தமிழக அரசு ரிட் மனு தாக்கல் செஞ்சது. இதுதான் இந்த வழக்குடைய முழு பின்னணி. இந்த வழக்குல தமிழக அரசு சார்பில் என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டது, அதே போல ஆளுநர் தரப்புல என்னென்ன வாதங்கள் முன்வைக்கப்பட்டதுன்னு பார்ப்போம். தமிழ்நாட்டுல ஆளுநர் ஆர் என் ரவி ஒரு போட்டி அரசியல நடத்துறதாவும் மத்திய அரசோட அதிகார வரம்புல இருக்கிற விவகாரத்துல மாநில அரசு சட்டம் இயற்றினா அதை நிராகரிக்க ஆளுநருக்கு உரிமை இருக்கு. ஆனா மாநில பட்டியல்ல இருக்கிற விவகாரங்கள் தொடர்பா நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிச்சாகணும்னு வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. இப்படி ஒப்புதல் அளிக்காததன் மூலமா ஆளுநர் தமிழக மக்களோட உரிமைகளை பறிக்கிறார்னோ உரிய கால வரம்புக்குள்ள ஆளுநர் ஒப்புதல் வழங்க உத்தரவிடணும்னு கோரிக்கை வைக்கப்பட்டது. அதே சமயம் மசோதாக்களுக்கு ஒப்புதல் கொடுக்கிறது, நிறுத்தி வைக்கிறது, திருப்பி அனுப்புறது, குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதுன்னு நாலு அதிகாரங்கள் ஆளுநருக்கு இருப்பதா ஆளுநர் தரப்புலையும் வாதங்கள் முன்வைக்கப்பட்டது. மசோதாக்கள் ஒப்புதல் விவகாரத்துல ஆளுநருக்கு உள்ள அதிகாரம் என்ன, சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்ப்போம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது சட்டப்பிரிவு இருநூறு தான் ஆளுநரோட அதிகாரத்தை வரையறுக்குது. அதுபடி ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்கலாம், குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம், திருத்தம் செய்ய திருப்பி கூட அனுப்பலாம். அதே சமயம் எவ்வளவு நாட்களுக்குள்ளாக ஒப்புதல் வழங்கணும்னு எந்த வரையறையும் இல்லை. As soon as possible, அதாவது ஆளுநர் விரைவா முடிவை எடுக்கணும்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல நீதிபதிகள் ஜே பி பர்திவாலா, ஆர் மகாதேவன் அமர்வுல விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்குல உச்சநீதிமன்றம் அதிரடியான கருத்துக்களோட உத்தரவும் பிறப்பிச்சிருக்கு. ஆளுநருக்கு வீட்டோ பவர், அதாவது தன்னிச்சையான அதிகாரம்ங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது. ஆளுநருக்கு மசோதா அனுப்பப்படும் போது அரசியலமைப்பு பிரிவு இருநூறின் கீழே ஆளுநர் செயல்படணும். ஆளுநர் மாநிலத்தோடைய நலன் மற்றும் மாநில அரசுடைய ஆலோசனைப்படிதான் செயல்படணும். அது மட்டும் இல்லாம ஆளுநர் முட்டுக்கட்டை விதிப்பவரா இல்லாம பதவி பிரமாண அடிப்படையில செயல்படணும். குறிப்பா இந்த பத்து மசோதாக்கள் விவகாரத்துல ஆளுநர் எடுத்த முடிவு சட்டவிரோதமானதுன்னு காட்டமா சொன்ன உச்சநீதிமன்றம் தன்னுடைய சிறப்பு அதிகாரத்தின்படி தமிழக அரசுடைய பத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் வழங்குறதாகவும் தீர்ப்பு வழங்கியிருக்கு. சரி, ஆளுநருக்கு இனி காலக்கெடு என்ன அப்படிங்கிற கேள்விக்கு மசோதாக்களுக்கு ஒரு மாசத்துக்குள்ள ஆளுநர்கள் முடிவு எடுக்கணும். மசோதா நிறுத்தப்படுறதா இருந்தா ஒரு மாசத்துக்குள்ள அமைச்சரவைக்கு தகவல் தரணும். அதே போல மசோதாவை மூணு மாசத்துக்குள்ள அரசுக்கு திருப்பி அனுப்பணும். திருப்பி அனுப்பப்பட்ட மசோதா மீண்டும் நிறைவேற்றப்பட்டு அனுப்பும் போது ஒரு மாசத்துக்குள்ள ஒப்புதல் வழங்கணும். குடியரசுத் தலைவருக்கு மசோதாவை அனுப்புறது பத்தியும் ஒரு மாசத்துக்குள்ள முடிவு செய்யணும். அதே சமயம் மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பக்கூடிய விவகாரத்துல அமைச்சரவையோட அறிவுரைய பெறணும்னு தீர்ப்புல சொல்லப்பட்டிருக்கு. இதுல அரசியலமைப்பு நூற்று நாற்பத்தி இரண்டு விதிப்படி தங்களுக்கான அந்த சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வழங்கி இருக்கு இல்லையா? அப்ப அந்த நூத்து நாற்பத்தி ரெண்டு விதி சொல்வது என்ன அப்படின்னா, நூத்து நாற்பத்தி ரெண்டாவது விதி உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரங்களை வழங்குது. ஒரு விவகாரத்துல முழுமையான நீதியை வழங்க எந்த உத்தரவையும் பிறப்பிக்கிறதுக்கான அதிகாரத்தை கொடுக்குது. அதுபோல நீதிமன்ற உத்தரவு அவமதிப்பு விஷயத்துல தண்டிக்கவும் உச்சநீதிமன்றத்திற்கு அதிகாரம் கொடுக்குது. அதுலயும் குறிப்பா பல முக்கிய வழக்குகள்ல இந்த அதிகாரத்தை பிரம்மாஸ்திரமா பயன்படுத்தி இருக்கு உச்சநீதிமன்றம்ங்கிறது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.